ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குருச்சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சுக்கிர பகவான் உச்ச பெயர்ச்சி பலன்கள் விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்திற்கு. உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி மற்றும் பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களோட ராசிக்கு அஞ்சாம் பாவகத்துல உச்சம் அடைஞ்சிருக்காரு. இது என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது, எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத நாட்கள் விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்திற்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசி மற்றும் விருச்சக லக்னம் காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு, செவ்வாய் பகவானுடைய சொந்த வீடு. இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவான் நீசம் அடைகிறாரு. இப்ப விருச்சக ராசி அப்படின்னாவே நண்டு குறிக்கக்கூடிய பகுதி. அப்ப எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா அலசி ஆராய்ஞ்சு யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய நபர்கள், சட்டு சட்டுன்னு கோவப்படக்கூடிய நபர்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கோவப்படக்கூடிய நபர்கள். அந்த கோவத்துக்கு ஏற்ப குணமும் இருக்குமா விருச்சகத்திடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். இங்க சந்திரன் நீசம் அடைகிறதுனால கடகம் எப்படி தாய் அன்பு மிக்க வீடோ அதே மாதிரி விருச்சகமும் வந்து பாத்தீங்கன்னா பழகி பார்த்தா குழந்தைகள் மனப்பான்மை இவங்க கிட்ட அதிகமா இருக்கான்னு கேட்டீங்கன்னா குழந்தைங்க மாதிரியே இருப்பாங்க. அதே போல கௌரவம் ரொம்ப முக்கியம். அதே போல மதிப்பு, மானம், கௌரவம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். விருச்சிகத்தை பொறுத்த வரையுமே வந்து பாத்தீங்கன்னா பழகுறதுக்கு ரொம்ப கடினமான நபர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா முகத்துக்கு முகம், அது தப்ப தவறாக இருந்தாலும் சரி நல்லதாக இருந்தாலும் சரி அப்படியே ஸ்ட்ரெயிட்டா பட்டுன்னு மனசுல பட்டதை பேசிடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா பேசிடுவாங்க. எந்த ஒரு ஒளிவும் மறைவும் விருச்சகத்திடம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கவே இருக்காது. அதனாலேயே விருச்சகம் நிறைய இடத்துல விருச்சக ராசியா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம பேச தெரியாம பேசுறது சில சமயம் நமக்கு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே போல சில சமயம் கர்வம், ஈகோ இருக்கிற மாதிரி தோணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தோணும். ஆனா முழுக்க முழுக்க விருச்சக ராசி அப்படியான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அப்படி இருக்கவே இருக்க மாட்டாங்க. பழகுனதுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய நபர்கள். எப்படி வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துக்கு ஈக்குவலா விருச்சகம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். ஒரு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா பழகுறோம், இருந்தாலும் பொருளாதார உதவி பெருசா இல்லைனாலுமே நைட்டு பத்து மணி ஆனாலும் பதினோரு மணி ஆனாலும் ஒரு அவசரத்துக்கு கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்காம விருச்சக ராசி முன் வந்து நிற்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிற்கும். செவ்வாய் தலைமைக்கான காரக கிரகம். அப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய வீட்டுல பிறந்த இவங்களுக்கு மற்ற ராசியை கம்பேர் பண்ணும்போது இந்த தலைமை பண்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். சின்ன வயதுலேருந்தே குடும்பத்தை கட்டுக்கோப்பாக தாங்கக்கூடிய நபர்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக. அதே போல் என்னதான் படிப்பறிவு இல்லைனாலுமே வாழ்க்கையில ஒரு நல்ல இடத்துக்கு உயர்ந்து வந்துருவாங்களா, தன்னுடைய சொந்த உழைப்பால உயர்ந்து வந்துருவாங்களா விருச்சக ராசி அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உயர்ந்து வந்துருவாங்க. இவங்களை மட்டும் யாராவது ஒருத்தர் என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தா, ஏன் என்கரேஜ் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றோம்னா, இங்க சந்திரன் நீசம் அடைகிறப்ப, சந்திரன் நீசம்னா மனதளவுல உடல் அளவுல எவ்வளவுதான் பாக்குறதுக்கு பலசாலியா இருந்தாலும் மனதளவுல இவங்க குழந்தை மனப்பான்மை இவங்களுக்கு அதிகமான்னு கேட்டீங்கன்னா அந்த குழந்தைக்கு என்ன மனசு இருக்கோ அந்த அளவுக்கு தான் இருக்கு. அதே போல ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பிடிக்காம போயிருச்சு. விருச்சக ராசிக்கு நீங்க ஏதோ ஒண்ணு பண்ணிட்டீங்கன்னா திரும்பி எத்தனை வாட்டி வந்து பேசுனீங்களும் அந்த பழைய மாதிரி ஒரு நல்ல ஒரு பாண்டிங் வருமான்னு கேட்டீங்கன்னா வரவே வராது. போயிட்டீங்கன்னா போய்க்குங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களே தவிர இந்த அடிக்கடிக்கடி பேசுறது, விடாம பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே விருச்சக ராசியை பொறுத்தவரை எடுபடவே படாது. இந்த ராசியை பொறுத்தவரையும் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துலயே முயற்சி ஸ்தானத்துல கடுமையா பாதிப்பு அடைஞ்சிருக்காரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். நிறைய விஷயங்கள் சொல்லும் போது என்னங்க கேது டிரான்சிட் போயிருச்சு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனின்னு சொன்னீங்க அதுவும் போயிருச்சு, இப்போ எப்போ பார்த்தாலுமே கஷ்டமா இருக்கக்கூடிய சுச்சுவேஷனே இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ராசிக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்துலதான் இருந்தாரு தவிர அந்த மூணாம் இடம்ங்கிறது சனி பகவான் டிலே பண்ணுவாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ணிருப்பாரு. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே முயற்சிகள் அனைத்துமே தடையை பண்ணியிருப்பாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தடைப்படுத்திருப்பாரு. அதே போல குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை கிளப்பியிருப்பாரு. குடும்பத்துல பாலிடிக்ஸோ பாலிடிக்ஸ் ஏகப்பட்ட பாலிடிக்ஸை ஏற்படுத்தியிருப்பாரு. அண்ணன் தம்பிக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல நான் தான் நல்லா உயர்வான நிலைக்கு இருந்தேன், என்னுடைய அண்ணனா தம்பியா இருக்கட்டும் அந்த அளவுக்கு பெருசா இல்லை, எங்கிட்ட இருக்கும்போது அவங்களுக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணேன். ஆனா இப்ப திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாமே திடீர் அதிர்ஷ்டத்தால எப்படியோ ஒன்று வாழ்க்கையில முன்னுக்கு வந்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு நான் வந்து அவங்களுக்கு ஏத்தி விட்ட ஏணியாக அங்கேயே இருக்கேன். இன்னைக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா இதா இருந்தாலுமே, அதாவது தகுதி குறைவா இருந்தாலுமே அவங்கெல்லாம் ஒரு நல்ல இடத்துக்கு போனாலும் என்னுடைய தவறக்கூடிய செய்யக்கூடிய கடமைகள் எல்லாமே நான் சிறப்பா செஞ்சுட்டு இருக்கேன். என்னால என்ன முடியுதோ அதை செஞ்சுட்டு இருந்தேன். இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப குடும்பத்துக்குள்ளார மத்தவங்க கம்பேர் பண்ணும்போது அவங்க எல்லாமே நல்லா வந்துட்டாங்க, நீ இப்படி ஆயிட்ட அப்படிங்கிற மாதிரி நிறைய கம்பேரிசன் உங்களோட ராசிக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போயிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க விருச்சிக ராசியை பொறுத்தவரை காசு தங்காம தான் கஷ்டப்பட்டிருப்பீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பாத்தீங்கன்னா காசை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற யோசனைகள் எல்லாமே இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கவே இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையுமே அடுத்தவங்க கிட்ட புரிய வைக்கிறதுக்கும் கடுமையா போராடிட்டே இருந்திருப்பீங்க. இதெல்லாமே நீங்க கடந்து வந்த பாதைகள் தான். அதாவது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி நல்லாவே இல்லைங்க. அதே போல வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுமே நல்லாவே இல்லை. அதே போல ஒரு பக்கம் கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துல கடந்த ஒன்றரை வருட காலமாக தூக்கம் இல்லாம தவிச்சிருப்பீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தவிச்சிருப்பீங்க. இந்த நேரத்துல முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுத்தது உங்களுடைய மனைவி மட்டுமே அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா விருச்சிக ராசிக்கு பொறுத்தவரையும் எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் ஏழாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியாக வரதுனால எப்படியோ காலத்தை ஓட்டிடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஓட்டிடுவாங்க. இனி வரக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி, அஞ்சாம் இடத்திலே உச்சமாகக்கூடிய கிரகங்கள், ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல உச்சமாகக்கூடிய இந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது, விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான முன்னேற்றத்தை தரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து நான் காதலிச்சுட்டு இருக்கேன், அந்த வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனோடய எனக்கு கல்யாணம் ஆகலாமா ஆகக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி நிறைய குடும்பத்துல போயிட்டு இருக்கு பிரச்சனைகள். என்னுடைய பெற்றோர் சம்மதத்தோடு தான் கல்யாணம் நடக்கணும், ரொம்ப வருஷமா நான் போராடிட்டே இருக்கேன், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைவேறுமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பெற்றோர் சம்மதத்தோடு காதல் திருமணம் அடுத்த நிலைக்கு போறதுக்கு ஒரே நிலையில இருந்துட்டே இருக்கு. இப்போ அவங்க ரெண்டு பேருடைய ஃபேமிலி பேசிக்க மாட்டேங்கிறாங்க, நாங்க மட்டும்தான் பேசிட்டு இருக்கோம், எங்களுக்குள்ளேயே இதனால நிறைய சண்டைகள் வருது. என்ன நீ சொல்ல மாட்டேங்கிற உங்க வீட்டுக்கு, நீ சொல்ல மாட்டேங்கிற உங்க வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் காதல் திருமணமாக மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மாறக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா ஏற்படும். அதே போல குடும்ப ஒற்றுமைங்கிறது சுத்தமாகவே இல்லை. ஏன்னா சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்தை பாக்குறதுனால, அதாவது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானோட இணைகிறதுனால நிச்சயமா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பெரிய இறக்கங்களை சந்திச்சிருப்பீங்களா? கணவன் மனைவி பிரச்சனைகள் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கும். ஏன்னா எங்களுடைய வீட்டுல யாரோடைய பிரச்சனைகளும் பெருசா இல்லை, என்னோட மூன்றாவது நபர்களால எங்களுடைய குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால நிறைய விஷயங்கள் எங்களுக்குள்ளார பெரிய பாதிப்பை ஏற்பட்டுருச்சு. இனி வரக்கூடிய நாட்கள் கணவன் மனைவியோடைய குடும்ப ஒற்றுமைக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அதே போல ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல பலம் பெறது பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா பூர்வீகத்துல எங்களுக்கு சொத்து இருக்கு, அதுல போய் நாங்க வீடு கட்டி தங்கலான் இருக்கோம். இந்த நேரம் அந்த மாதிரி பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குமா? அங்க போய் நாங்க இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி இருந்த வீடும் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு பிடிக்கவே இல்லை, நாங்க இங்கே வந்து வாடகை வீட்டுல இருந்தோம், ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வீடு மாத்தக்கூடிய சுச்சுவேஷன்ல இருக்குது. இப்ப கடைசியில வந்து ஃபைனலா பூர்வீகத்துக்கே போகலான்ட்டு இருக்கோம். இந்த நேரம் பூர்வீகத்துல போய் இருக்கிறதுனால ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி வருமா? காசு எங்கனாலையுமே சேமிக்க முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு ஒரு பலமான ஒரு யோகமான கோச்சார காலமாக கண்டிப்பா இருக்கும். அதாவது குலதெய்வ அனுகிரகத்தோடு நீங்க அந்த குடியிருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனை அமைவதற்கு நல்ல ஒரு நல்ல நேரமாக இந்த நேரம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துகளுக்கும் சரி, அந்த பூர்வீகத்துல வீடு கட்டுவதற்கும் சரி, குலதெய்வ அனுகிரகத்துக்குமே இந்த நேரம் ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அதே போல கணவன் மனைவியோட சேர்ந்து தொழில் செய்வது, ஏற்கனவே நான் தொழில் பண்ணிட்டு இருக்கேன், இந்த தொழில வந்து பாத்தீங்கன்னா மனைவியை பார்ட்னரா போடலான்ட்டு இருக்கேன், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றதுனால ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா? பொருளாதாரத்துல என்ன பண்ணினாலுமே காசு தங்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்ப இப்பதான் வந்து காசை இப்படி சேமிக்கணும், இப்படிதான் இருக்கணும், இத்தனை வருஷமா நம்ம ஏமாந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி நிறைய மனக்குமரல்கள் விருச்சிக ராசி பொறுத்தவரை சொல்லவே வேண்டியதில்லை. மத்தவங்களை ஏத்தி விட்டுட்டு ஏணியாக அதே இடத்துலதான் இருக்காங்க. நிறைய பேருக்கு வாழ்க்கையில உதவி பண்ணியிருப்பாங்க, இவங்க கிட்ட உதவி வாங்கினவங்களே இன்னைக்கு நல்ல ஒரு இடத்துல இருப்பாங்க. இருந்தாலுமே இவங்க அதே இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்திருக்கு. நிறைய விட்டு கொடுத்துருக்காங்க வாழ்க்கையில. சந்தோஷத்தை மட்டுமே வந்து நான் அனுபவிச்சதே இல்லை. நிறைய வந்து பாத்தீங்கன்னா என்னதான் சந்தோஷம் இருந்தாலும் நான் என்னைக்குமே ஒரே மாதிரியா தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி மனப்பான்மையுடைய நபர்களைவே சாதிச்சுட்டாங்களா தூண்டிவிட்டு நிறைய சாதனை செய்யக்கூடிய இந்த ராசி நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கஷ்டப்பட்டிருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்கள் மனைவியினால ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துக்குள்ளார நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சுமூகமாக ஒரு நல்ல ஒரு கணவன் மனைவியாக அந்யோன்யமாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல நேரமாக, உறவு பாசம் பந்தம் இதெல்லாமே பலப்படுவதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அதே போல விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளியூர் வெளி மாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு திடீர் அதிர்ஷ்டத்தினால அங்க போறதுனால எனக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய அளவுக்கு சக்சஸை ஏற்படுத்தி கொடுக்குமா, இதனால வந்து பாத்தீங்கன்னா நான் வாழ்க்கையில பொருளாதார உயர்வுக்கு பெரிய அளவுக்கு சாதிப்பனா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா எதிர்பாராத வெறு திட்டங்களும் எதிர்பாராத வெற்றிகளும் மன மகிழ்ச்சிகளும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெற்று உச்சமாக இருக்கிறாரு. இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா விரக்தியிலிருந்து கவனசிதறலிருந்து மீண்டு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகுமோ தவிர விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஒருபோதும் வீழ்ச்சியை நோக்கி போகவே போகாது. அதே போல அஞ்சாம் இடம்ங்கிறது புத்தி. அப்ப புத்திஸ்தானம் பலமா இருக்கு. இப்ப அஞ்சாம் இடத்துல ஒரு உச்சம் பெற்ற கிரகம் இருக்கு. இத்தனால மத்தவங்களோட அட்வைஸ் கேட்டுட்டு என்ன நான் நானாவே இல்லவே இல்லை, இந்த ஒன்றரை வருட காலங்கள் நான் நானாகவே இல்லை, ஒருத்தர்கிட்ட அடுத்தவங்க கிட்ட அட்வைஸ் கேட்டுட்டே இருக்குது, நான் கூட ஏன் நம்மளுடைய புத்தி இந்த மாதிரி மாறிடுச்சு, என்னுடைய புத்தி நமக்கு நம்மளுடைய புத்தி நமக்கு பயன்படல அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் யோசிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களோட புத்திசாலித்தனம் உயர்ந்து உங்களுடைய பறிக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில பறிக்கப்பட்ட பல விஷயத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான இந்த சுக்கிர பகவானுடைய கோச்சார காலங்கள். நீங்க என்ன ஒரு முயற்சி எடுத்தாலும் வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகுமோ தவிர இனிப்பில் வீழ்ச்சியை நோக்கி போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போகவே போகாது. இப்ப நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுக்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.